மறுபடியுமா கேட்டா நான் என்ன நான் சொல்றது என்ன கண்டா உனக்கு வாய் நல்லா பேசுறா, வாய் திறந்து பேசுறா.
பேசுங்க. அச்சம்.
யாரு கேக்குற யாரு கேக்குற நீ?
ஏங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு நான் இன்னைக்கான பேசுறேன், எதை வேணாலும் பேசுறா பேசுறேன்.
பின்ன அவன் தலையை மட்டும் அடி எடுத்து சும்மா இப்படியா கேட்பாங்க?
அப்படிலாம் கேட்பாங்களா? வாதியாருங்க அவரு. ஏங்க அவர் செட்டு கட்டி ஆடினாரு.
ஏன் ஏப்பா பாத்தியாடா?
ஏப்பா செட்டு கட்டி ஆடின போகிற வாசக்கார் யாரும் கோமாளி வேஷத்துக்கு வந்துட்ட.
கூத்து நல்லா இல்ல.
பத்திரம் தான் பத்திரம்.
வா.
ஏங்க
இப்பேற்பட்ட தெய்வீக சபையில நடப்பட்டது ஸ்ரீ மகாபாரத பாகமாகிய ஸ்ரீ மகாபாரதத்துல மிகச் சிறந்த பாகமாகிய இன்று வைகும் நாடகமோ பப்ரவாகன சண்டை.
ஸ்ரீ மகாபாரதம் ஒரு பாகமா வழங்கி வரக்கூடிய லப்ருவாயன் சண்டை,
ஏண்டா நான் என்ன சொல்றேன் நீ என்ன சொல்ற?
பப்ருவாகனன் சண்டை, தர்மர் அசம்மதியாகம்.
இல்லாவிட்டால் தர்ம ரஸ்முதியாகம்.
ஆமாங்க.
இந்த நாடகத்துல நான் யாரு, என் பெயர் என்ன, நான் இதற்காக வந்திருக்கிறேன்.
நாடகத்துல நீ யாரு, பெயர் என்ன, கூத்தாட வந்திருக்கிற?
யாய் நீ எதுக்கு வந்த?
அட இந்த நாடகத்தில் நீங்க யாரு, உங்க பெயர் என்ன, ஏன் உத்தரத்துல இருக்கிற காவடி எப்படி எடுத்துக்கிட்ட?
நான் யாரு? காவடியா? இது காவடியா? என்னுடைய ஆயுதமாகப்பட்டது என் அன்பு.
ஆயிரமா?
வில்லா வில்றா வில்லு ஆயிரமா
ஆயிரத்துல நூறு குறையுங்க.
என்னடா வர வர இப்படி பண்ற?
இதான் இறங்குது.
திகி திகின்னு இன்னொன்னு ஒரு குறையுமா?
இந்த நாடகத்துல நீங்க யாரு, உங்க பேர் என்னங்க?
நான் வா அங்கங்க பிடிக்கிற?
ஆ ரைட்.
நான் வெற்றி விஜயராஜா நானே. சமையல் நாடு. நானே நானே அந்த கதவன காட்டிலே சமையல் நாடு. நான் அர்ஜுன ராஜாடினோ நானே நானே அர்ஜுன ராஜானிலோ தெரிந்தாயா?
ஒண்ணும் புரியலீங்களே.
புரியவில்லை.
இந்த பக்கம் மக்கள் சத்தம், இந்த பக்கம் மத்தாள் சத்தங்க.
என் பெயரோ கடிகடி வாசகன், கேசவாசகன், நற்குணன், பற்குணன், பார்த்திபன், வில்லாளி, வெள்ளலியா,
உங்க பெயரோ கெடிகிடி அர்ஜுனன், கேச வாங்கனா, நற்கனா, வர்க்குணன், பார்த்திபன், வெள்ளலி,
வெள்ளடியில கல்லடி
வில்லாளி, வில்லாளி விஜயன்.
வில்லாளி, வில்லாளி, விஜயன்.
முப்பது ரெண்டு அழகு படித்த, முப்பத்தி ரெண்டு அழகு படித்த,
மாலுக்கு
முப்பத்தி ரெண்டு அழகு படித்த, பதினோரு பெயர் கொண்ட உங்க பெயரோ
பதினோரு நாம தெரித்த என் பெயரோ அர்ஜுன மகாராஜா.
அர்ஜுன மகாராஜனுக்கு, அர்ஜுனுக்கு மகாராஜா.
அப்படி
இல்ல பிறந்த பிறவியே அப்படித்தானா, இல்ல பாதியில ஆச்ச?
என்ன என்ற அரசுனியான சொன்ன என் பெயரோ அர்ஜுன மகாராஜன்.
அரசுனிங்கிறியே. அர்ஜுனன், அர்ஜுன மகாராஜா, அர்ஜுன மகாராஜன், ஆனழகன், ஆனழகன் ஆண்டி, ஆனழகன் ஆண்டிப்பன்,
என் பெயரோ அர்ஜுன மகாராஜன், ஆணழகன், அழகப்படுத்தி காண்டீபன், காண்டீபன், ஆண்டிபன் காண்டீபன்.
ஆண்டிபன், ஆண்டிபன், ஆண்டிபன். அப்படி அர்ஜுனாக இருந்தாலும் உன் தாய் தந்தை யாருங்க?
சரி,
உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு? குலம் கோத்திரம் என்ன? அரசுனியா
என்னது?
அர்ஜுன மகாராஜா
என் பெயரோ அர்ஜுனாக இருந்தாலும் இந்த அர்ஜுனை பெற்ற தாயார் யாரு?
இருந்தாலும் யாரு
என் தந்தையார் யார் தெரியுமா?
யாருங்க?
என்னை என்றதொரு என் தந்தையார், என் தந்தையாரி,
சபா சபா சபா.
என் தந்தையோ யார் தெரியுமா?
யாருங்க?
என் என் தந்தையாரி, என் தந்தையாரி சொல்ல பாரு, சொல்வே கேளா, சொல்வே கேளா.
என்னை என்றதொரு எந்த மாதா எந்த தாய் அவரோட நண்பா, என் தந்தையாரி, என் தந்தையாரி சொல்வேன் பாரு, சொல்வேன் கேளா, சொல்வேன் கேளா. என் தாயாரி அப்படி ஆயா குந்தியம்மா, என் தந்தையாரோ பாண்டிராஜ பாண்டிராஜ போயின்றாரோ தாயாரி. என் தாயோ குந்தி மந்தாரி,
தாயார் குந்தி மந்தாரை, உன் தந்தையார்
தந்தையோ பாண்டிபுத்திர மகாராஜன்.
அடாடாடாடாடா, எத்தனாயிரம் ரூபாய்க்கு எழுதி கொடுத்தாங்க?
எதுக்கு
பாண்டுக்கு புழுக்கிறாங்க.
பாண்டு கிடையாது, பாண்டு மகாராஜன்.
அட தந்தையார் பாண்டு, நீங்கெல்லாம் அழுகி சட்டி.
ஏண்டா ஏண்டா ஏண்டா
என்ன அடிக்கிறீங்களா தப்பட்ட?
ஒன்னு அடி அவன் அடக்கவே முடியாது.
ஏ
உன் தாயார் குந்தி வந்தாரே,
என் தாயோ கொஞ்சம் வந்தாரு பாண்டு மகாராஜன்.
தந்தையார் பாண்டுமகாராஜ. பாண்டுமகாராஜனுக்கும் அட ரெண்டு அம்மா ஒரு அப்ப.
எனக்கோ இரண்டு தாய். ஆமா, குந்தி அம்மா, மந்தாரி அம்மை, இரு தாய்கள் ஒரு தந்தை.
குந்தி அம்மா, மந்தாரதேவி. இரண்டு தாய்க்கும் ஒரு தந்தைக்கும் நீங்க எத்தனை பேர் பிறந்தீங்க?
ஆமா தாய், நாங்கள் எத்தனை பேரு?
வை ஆ பிறந்தீங்க.
நாங்களும் ஆறு பேர் விழுந்தோம், ஆறு பேர் விழுந்தோம்.
அட ஆறு பேரு.
ஆமா,
யார் யாருங்க?
நாங்கள் யார் பேர் யார் யார் பிறந்தோம் தெரியுமா?
யார் யாரு?
முதல் முதலாக பாலுக்கும் பத்து தண்ணிக்கும் வித்தியாசம் முடியாத என் அண்ணாராபடி யாரு?
ஆ ஆ ஆ யாரு?
தர்மராஜா பிறந்தாரு.
அட பாலுக்கும் பச்சை தண்ணிக்கும் வித்தியாசம் தெரியாது.
பாலும் தெரியாது, பச்சை தண்ணியும் தெரியாது.
ஆடாடா, ஏன் தண்ணி நொல்ல கண்ணா?
ஏய், அப்பேற்பட்ட என் அண்ணாரப்படி யாரு?
ஆ
தர்மபுத்திர மகாராஜன்.
ஆடாடா, உங்க தந்தை யார்? பாண்டு புத்திரன். உங்க அண்ணன் தர்மபுத்திரன்.
இல்ல, நான் சொல்றதெல்லாம் உனக்கு பார்த்தா இல்ல.
நீங்க தானே சொன்னீங்க எங்க அப்பா பாண்டுக்கு புலத்துறேன், எங்க அண்ணன் தர்மத்துக்கு புலத்துறேன்.
அது நீ நீ பாண்டுக்கு பண்ணுவ, தர்மத்துக்கு நீ பண்ணுவ.
அப்படி பாண்டுராஜனுக்கு முதல் பிறந்தவர் தர்மராஜன்.
நாங்க அப்படி கிடையாது. இரண்டாவது யார் தெரியுமா?
யாருங்க?
பன்னிரெண்டாயிரம் கத்தியாந்திர பலம் படித்த என் நன்னார முடியாது பீமஜன் பிறந்தாரு, பீமன் பிறந்தாரு.
ஆ அட வீம.
ஆமா.
சரி, மூன்றாவது.
மூன்றாவது நான் அர்ஜுனன் பிறந்தேன்.
சரி, நான்காவது.
நான்காவது குதிரை ஏற்றத்திலே வல்லவனாகப்பட்டவன் என்னுடைய அருமை தம்பி நகுலன் பிறந்தான்.
ஆ ஆ அடாடா, அதுக்கு பிறகு
ஐந்தாவது யார் பிறந்தது?
யாரு?
ஜோதிடத்திலே புகழ் படித்த என்னுடைய அருமை தம்பியாகப்பட்டவன் சகாதேவன் பிறந்தான்.
ஆ ஆ அடாடா, சாஸ்திரத்தில் வல்லவராகிய சகாதேவன் பிறந்தான்.
சகாதேவன் பிறந்தார்.
அவர் அஞ்சு பேர் தானே சொன்ன.
ஐவர் கூட பிறந்தார் யார் தெரியுமா?
யாரு யாரு?
என் தங்கையாப்படும் யாரு? சங்குமதி பிறந்தார்.
அட ஐவருக்கு வெளியேட்டாங்க.
ஆமா,
ஆறு ஆறாம் போரா பிறந்தால் செங்கூதி.
என்ன சங்குமதி.
சங்குவலிங்க, சங்குவலி. அப்படி ஆறு பேர் பிறந்து,
இப்படி நாங்கள் ஆறு பேருக்கு பிறக்க
ஆறு பேர் பிறந்து. ஓய், நீங்க எத்தனை எத்தனை பேரு?
எங்க தந்தையார் பிறந்த எத்தனை பேரு? மூன்று பேரு.
யார் யாரு?
எங்க அப்பா பாண்டு மகாராஜன், என் பெரியப்பா திருதராட்டிய மன்னன், என் சித்தப்பா யாரு?
பாண்டுராஜ, திருதராட்சி மன்னன். யாரு?
விதுர மகாராஜன்.
விதுர மகாராஜன்.
இப்படி மூன்று பேர்கள் பிறந்து எங்கள் நாடு எவ்வளவு?
நாடு ஐம்பத்தாறு தேசம்.
ஐம்பத்தாறு நாடு. ஐம்பத்தாறு நாடு, ஐம்பத்தாறு நாட்ட.
நாடு நாடு ஆ
ஏய், எங்க அப்பா பிறந்த மூன்று பேரு, பாண்டு மகாராஜன், திருதராட்டியன், விதுர மகாராஜன்.
ஆமா. ஆ விதுரமன்னன்.
என் சித்தப்பா நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், கல்யாணமே வாழ்ந்தாலும் காசியாத்திரம் போயிட்டாரு.
ஆ ஆ ஆ ஆடாடா, நடந்தே போயிட்டாரா?
ரயிலுக்கு போனாரா?
விதுரனுக்கு கல்யாணம் இல்ல.
இல்ல, அவர் போன பிறகு எங்க அப்பா பாண்டு மகாராஜன் குந்தி மந்தாரி திருமணம் செய்து நாங்கள் பாண்டவர்கள் ஐவர்கள் பிறக்க என் பெரியப்பா யாரு திருதராட்டிய மன்னன் காந்தாரி அம்மை திருமணம் செய்து கௌரவர்கள் நூறு பேர்கள் பிறக்க.
ஆ ஆ செய்து ஐவர்கள் பிறந்தீங்க. ஆ ஆ அட பெரிய பொண்ணுக்கு நூறு பேரு.
ஆமா, இப்படி நூறு பேர்கள் பிறந்து நாட்டிலே ஐம்பத்தாறு நாடு.
சரி. ஆ ஆமா.
ஏய், நாட்டிலே வந்தது பகையாகப்பட்டது.
ஓய், அடடட, நாட்டுக்காக சண்டையா?
உண்மையால் ஐம்பத்தாறு நாட்டிலே ஏன் பகை வந்தது?
ஏன் பகை? எதனால் பகை? ஆ ஏன்?
பகுதி சரி பகுதி நாடு வேண்டும் என்று கேட்கப்படுது.
ஆ
பார்த்தான் துரியோதனாகப்பட்டவன் பாண்டவர் ஐவர்கள் சரி நாடு,
ஆ அஞ்சு பேர்த்துக்கும் பாதி ஆடு,
நாம கௌரவர்கள் நூறு பேர் பாதி நாடு, நாடு கொடுப்பதா?
பாதி நாடா? ஆஹா,
பாண்டவரை எப்படியாவது கொல்ல வேண்டும்.
கொல்லணும்.
ஐம்பத்தாறு நாட்டை நாமளே கொடியேற்றாத பண்ணதில் எண்ணி ஏய் பாவியாவோட என்ன செய்தா தெரியுமா?
ஆ ஓய், என்னங்க செய்தா?
எங்களை கொல்ல நினைத்தாண்டா கொடுப்பாவி சண்டாளப்பா.
எப்படி எப்படி ரகம்?
ஐயோ என் நன்றி
பாவம் பாவம்.
நான் சொல்வேனே. சண்டலா பாவி ஐயோ எங்களை கொல்லவோ எங்களை கொல்லவோ நினைத்தாண்டா.
ஏ தம்பி, டேய் சத்தம் போடாத, கம்முனு இல்லையா? இங்கே சவுண்டு கேட்குதுடா, சத்தம் போடாதடா.
பாவியாவது கொல்ல நினைத்தாண்டா கொடுப்பாவி. ஐயோ பங்குனாலே ஐயோ பகடையாடி எங்களை பாலவானோ சண்டால ஓட்டினாடா ஓட்டினாடா.
ஐயாக தூத ஆட்டமான வைத்து எங்க அரணியோ சாதகோ ஓட்டினார்.
அடாடாடாடா.
பாவியாவுடைய ஆட்டமாக காண ஓட்டி வைத்தார். ஆண்டவரை ஐவரும் எப்படியாவது கொல்ல வேண்டும்.
கொல்லுனா
ஐ பார்த்தால் நாட்டை நாமளே கொடியேற்றால் மனதில் எண்ணி எங்களை கொல்ல நினைத்தாண்டா கொடும்பாவி சண்டலாமாட்டான் அப்பா.
மனிதனை எண்ணி
எப்படி காட்டுகிறது தெரியுமா?
எப்படி?
தந்திரமாக எங்களை அழைப்பு கொடுத்த அரண்மனைக்கு அழைத்து புதுமுனை புகுவலா என்று அழைப்பு கொடுத்தார்.
ஆ ஆ ஆ
நாங்கள் கள்ளங்காவோட அறியாத பாண்டவர்கள் ஐவரும் சேர்ந்து
ஆ
அஸ்தாபம் சென்றோம்.
சரி.
அங்க சென்று எங்களை கொள்வதற்காக வேண்டி அரக்கு மிளகு என்று சொல்லப்பட்டக்கூடிய இளைய ஒரு மண்டபத்தை கட்டி மண்டபத்தில் புகுந்து பாருங்களப்பா என்று சொல்ல நாங்கள் மனமறியாமல் உள்ள புகுந்து போய் பார்க்கோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அரக்கிலே நேர்மை போய்த்து வைத்ததில் என்ன ஆகும்? குப்பீர் தீப்பிடி இருந்தது.
ஆ
பாண்டவர்கள் அடியோடு சாகட்டும் என்று தீ வைத்தார்.
ஆ சரி.
அதற்கு தப்பி பிழைத்து நாங்கள் மும்மூர்த்தி மங்களை சென்றோம்.
ஆ சரி.
அதற்கு என்ன செய்தார்?
ஆ
பன்னிரண்டு ஆண்டு காட்டுக்கு ஓராண்டு அக்காத முடிச்சு வந்தா நான் வந்து சொல்லும் பொழுது எப்படி கண்டார்?
ஆ ஆ ஆ எப்படி?
பன்னிரெண்டு ஆண்டு காட்டுக்கு போனாலும் எந்த மனதிலாவது மூன்று அடுப்புகள் கூட்டி சமையல் சாப்பிட்டிருந்தால் மீண்டும் காடகம் ஓட்டுன்னு சொல்ல
ஆ ஆ ஆ அடாடாடாடா. சாப்பாடு சாப்பிடக்கூடாது.
நாங்க காட்டிலே காய்கறிகள்லாம் பறித்து சாப்பிட்டு எங்க மாமாவுடைய எம்பெருமான் மாயனுடைய அருளால நாங்கள் காட்டிலே பன்னிரெண்டு ஆண்டு காலம் கழித்து பதிமூன்றும் அக்காத முடித்து மறுபடி நாடு கேட்டோம்.
ஆ அருளால சரி முடித்து சரி கொடுத்தானா?
நாடு கொடுத்தானே.
ஆ
நாடு கேட்கும் பொழுது என்ன செய்தார்?
ஆ
பத்து எட்டு பதினைந்து நாள் பாரத போர் துவங்க செய்ய வேண்டும்.
ஆ
பதினெட்டு நாள் சண்டையில ஜெயித்தோம் நாடு அலட்டும்.
ஆ
தோன்றவர் மீண்டும் காலாளம் என்று கண்டிட்டார்.
சரி.
நாங்கள் பதினெட்டு நாள் சண்டைகளை முடித்தோம்.
ஆ
ஒவ்வொரு ஒவ்வொரு போரிலையும் எல்லோருக்கும் மடித்து விட்டு நாங்களே ஜெயம் ஜெயம் என்று வெற்றி கொடியை எடுத்தோம்.
ஆ ஆனா பதினெட்டு நாள் சண்டை உங்க பக்கமே வெற்றியாச்சு.
இன்னைக்கு நாங்கள் ஜெயித்து
ஆ
காட்டிலே விட்டு நாட்டிலே வந்திருக்கிறோம்.
ஆ ஆ அஸ்மாபுரத்துல எந்த எதிரிங்க தொல்லை இல்லாம இருக்கிறீங்க.
ஆமா, இப்படி நாட்டிலே இருக்கும்
சரி.
ரே.
பொழுது ஏதோ சத்தமா வருது, ஐயோ மியோடு குறையாக குறை கூறிக்கொண்டிருக்கிறது.
ஆ ஆ பூனைக்குட்டி
பூனை குட்டிகளா டேய், பூனை குட்டிகளா ஐயோ மியோடு இல்ல, யாரோ கத்துவதும் கதறுவது போல் காதுகளெல்லாம் அடைக்கிறது.
அதுதானே மியா மியான்னு. ஆ ஆ ஆ
என்னென்று ஒன்றுமே புரியாமல் இருக்கிறது.
புரியாம இருக்கிறது.
அதனால
ஆ
என்னுடைய
அண்ணன் தர்மராஜ ஆ ஆ
அண்ணாரை அதனால
ஆ
என்னுடைய அன்னார் தர்மனை காண வேண்டும்.
ஆ பாப்பலாம்.
புறப்பட போவோம்.